Tamil Sattam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். உங்களுக்கு எந்த டீட்டெயிலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். Not only civil criminal, நீங்கள் எதுனாலும் கேட்கலாம். அதுக்கான ரிப்ளை உங்களுக்கு பண்ணுறோம். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. Special reasons to be recorded in certain cases. So section 361ல என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்ப்போம். ஸோ நம்ம ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். லைக் 353லேருந்து 365 வரைக்கும் ஒவ்வொரு செக்ஷனையும் நம்ம பார்த்துட்டு வரோம். இதுக்கு முந்தின வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னா பிளேலிஸ்ட்டில் CRPCன்ற ஃபோல்டரில் நீங்கள் வாட்ச் பண்ணலாம். ஸோ இதில் இந்த 361ல் இம்பார்ட்டண்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம போன வீடியோ 360 பார்த்துருந்தோம். அதில் வந்து ப்ரொபேஷன் அண்ட் வந்து அட்மானிஸ்ட்ரேஷன் பார்த்துருந்தோம். இப்போது ஒவ்வொரு ஜட்ஜ்மெண்ட்லேயும் ஒரு வேளை வந்து ஸ்பெஷல் ரீசன், அதாவது ஒரு பனிஷ்மெண்ட் வந்து 7 வருஷம் பனிஷ்மெண்ட் தரணும், அதை வந்து லெஸ்ஸர் பனிஷ்மெண்ட்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இல்லை ஒரு கண்காணிப்பு பேரில் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இல்லை அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு வந்து ஷூரிட்டி அண்ட் then பாண்டை வந்து வாங்கிட்டு ஸோ ப்ரீச் ஆனால் ஃபஸ்ட் அஃபண்டருக்கு ஒரு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும்போது இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் ரீசனுக்குள்ளே வருது. ஸோ அது என்ன ரீசன், என்ன சர்க்கம்ஸ்டன்ஸ்க்காக அந்த பர்டிகுலர் தண்டனையை வந்து விதிச்சிருக்கிறார் அப்படின்றத இந்த 361ல் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து இதுக்கான ரீசன்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து இந்த பர்டிகுலர் செக்ஷனில் சொல்லியிருக்காங்க. Because வந்து மேல்முறையீடு செய்யும் போதும் இல்லை ஒருவேளை ரிவிஷன் போகும்போதும் ஸோ எதற்காக இந்த பர்டிகுலர் டீட்டெயிலை வந்து வழங்கியிருக்காங்க அப்படின்றது தெரிய வரணும். இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்துருந்தோம் 377ல். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் வந்து காக்னிசன்ஸ் வந்து எடுக்க சொல்லி, அதாவது லெஸர் பனிஷ்மெண்ட் இல்லைன்னா ஒரு லைஃப் கொடுக்க வேண்டிய சென்டென்சஸ்க்கு வெறும் 5 இயர்ஸ் மட்டும் பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்லியோ இல்லை அந்த தீர்ப்பை எதிர்த்தோ வந்து வழக்கு தொடர்றாங்க. அந்த மாதிரி அஃபெக்ட் ஆன பர்சன் எதிரியாளி ரிலீஸ் ஆகும்போதும் ஒரு அப்பீல் தொடங்குறார் இல்லை ப்ரொட்டஸ்ட் பண்ணுறார். ஸோ அந்த நிலையிலையும் கூட இந்த ரெக்கார்டு வந்து எல்லா ஸ்டேஜஸ்லேயும் எதற்காக அந்த பனிஷ்மெண்ட் ஜட்ஜ் அவர்கள் வழங்கியிருக்கார் அப்படின்றத அவர் வந்து அதில் தெரிவிச்சிருப்பார். ஸோ இந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 360ல் ப்ரொபேஷன், அதாவது probation of offence act 1958 மூலயமா என்ன ப்ரொபேஷன், என்ன அட்வான்சேஷன், என்னத்துக்காக அந்த பனிஷ்மெண்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணாங்க, இல்லை கண்காணிப்பு பேரில் பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இல்லை கண்டிஷன்ஸ் அண்ட் ஷூரிட்டிஸ் வாங்கி எதற்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்ற ரீசன் இருக்கும். அதே மாதிரி சில்ட்ரன்ஸ் ஆக்ட் 1960ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூத் அஃபண்டர் இருக்காங்க, ஒரு ட்ரீட்மெண்ட்காக, சீர்திருத்தத்துக்காக, இல்லை ஒரு ட்ரைனிங்காகவோ இல்லை ரீஹபிலிட்டேஷன் மறுவாழ்வுக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு பர்டிகுலர் தண்டனையை வந்து குறைச்சி விதிச்சிருப்பாங்க. இல்லை தண்டனைக்கு சிம்பிள் இம்ப்ரிசன்மெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க, இல்லை அவங்களுக்கோட இந்த மாதிரி மறுவாழ்வுக்காக சில செயல்கள், that is வந்து அவர் விடுதலையின் பேரில், கண்டிஷன் பேரில், இல்லைன்னா ஒரு கண்காணிப்பின் பேரில், இல்லை லெஸ்ஸர் பனிஷ்மெண்ட். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுத்துருக்கும் போது அது எதற்காக வந்து அது வழங்கப்பட்டிருக்கிறதுன்றதை வந்து க்ளீனாக எழுதியிருந்தால் மட்டும்தான் அந்த ரீசன் ரெக்கார்ட் ஆகியிருக்கும் போது இதற்கான அப்பீலோ இல்லை வந்து இந்த மாதிரி ப்ரொட்டஸ்ட்டோ வரும்போது அதுக்கான விவரங்கள் வந்து தெளிவாக தெரியுன்றதுக்காக அந்த விசாரணையின் போது இந்த செக்ஷன் 361 பிரகாரம் அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அதில் பதிவு இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. If not releasing the accused for all the above, அதாவது மேலே நம்ம என்னென்னலாம் கொடுத்துருந்தோம், இப்போ நான் சொல்லியிருந்தோம் 360 அண்ட் then children's, இது எல்லாமே வந்து கொடுக்காத போது அதுக்கான ரீசன் தேவை கிடையாது. பட் இந்த மாதிரியான விடுதலைகள் ஸ்பெஷல் ரீசனாக இருக்கும்போது அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கணும்னு சொல்கிறது தான் இந்த 361. ஸோ நான் கொடுத்துருக்கிறது ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இது மூலயமா நீங்கள் ப்ரொபேஷன் லாஸ்ட் வீக்கில் பார்த்துருந்தோம், லாஸ்ட் வீடியோவில் அதை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ ஒரு ரெக்கார்டிங் வந்து அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எப்படி ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்கும், எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படி 361ல் சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வேறு எந்த தகவல் வேணாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம், அதுக்கான ரிப்ளை உங்களுக்கு பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.